Hi, welcome to Balaji families. காலையில் ஒரு வீடியோ பார்த்தோம்ல, அதோட கண்டினியூட்டி தான் அது. சரிங்களா? காலையில் வந்து 4:30லேருந்து 8:30 வரைக்கும் வேலை பார்த்ததை நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருந்தேன்னா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாம் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு, அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு 3 மணிக்கு மேலே நான் செஞ்ச வேலை என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இதில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஆமாம், 3 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம வீடு வாசல்லாம் தூத்துட்டு பாத்திரம்லாம் கழுவி காய வச்சு மாமாவும் பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுக்க வந்துட்டாங்க. பார்த்திங்களா, தூங்குறாங்களா? டிவி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கா. இப்படி தான் எங்கள் வீட்டில் நடக்கும் பார்த்துக்கோங்க. டிவி பார்த்துட்டே தூங்குவார். ஆமாம், இப்படி தாங்க நம்ம வீடு கூட்டி முடித்து நீட்டாக சுத்தமாக இருக்கும். அதுக்கு பிறகு துணி ஊற வச்சுருந்தேன், நான் காமிச்சேன்னா உங்களுக்கு காலையில் வீடியோலேயும். ஆமாம், அதை வந்து 3 மணிக்கு தான் துவைக்கவே ஆரம்பித்தேன். ஆமாம், வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக 3 மணிக்கு துவைச்சேன். ஏன்னா அப்போ காலையிலே செஞ்சு வீடியோ கொடுக்க முடியல. ஊற வச்சதோடு உங்களுக்கு காமிச்சிருந்தேன்னா அது வேறு பேட்ரி லோவாயிருச்சா. சரி, பேட்ரியெல்லாம் ஃபுல் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வீடியோவில் ஷூட் பண்ணி காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேங்க. ஆமாம், இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு மதியம் சாப்பாடு எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 1/2 an hour rest போட்டுட்டு 3 மணிக்கு மறுபடியும் மாமா வேலைக்கு கிளம்புவாங்க. அந்த டயத்தில் இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சேன் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆமாம், நமக்கு ட்ரெஸ்ஸு ஊற வச்சுருந்தோம்ல, அதை பூரா சோப்பு போட்டு நல்லா கும்மி அடித்து துவைச்சி பிரித்து மேய்ஞ்சாதான் நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆமாம், ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா அப்படியே பக்கெட் பக்கெட்டாக துவைப்பாங்கங்க. எப்படி தான் அப்படி துவைக்கிறாங்களோ நமக்கு தெரியல. ஆமாம், ஒரே நாளில் 2 பக்கெட்டு 3 பக்கெட்டு கூட துவைக்கிறாங்கங்க. அப்பாடி, அப்படியெல்லாம் துவைச்சா நான் அசந்து போயிடுவேன். பாருங்கள், எங்கள் பப்பியை துவைக்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. இது வேறு எந்த வேலையும் செய்ய விட மாட்டேங்குதுங்க நம்மளை. சும்மா கூட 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 வந்துடுது. எங்கள் வீட்டுக்காரர் துணி பார்த்திங்கன்னா சொன்னேன்ல காலையிலேவும் அழுக்கு நல்லா நிறைஞ்சு போயிருக்கும். அதில் எண்ணெய் பிசுக்கு அது இதுமாவும். அதனால் அவரோட ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அடித்து கும்மி துவைச்சி காயப்பட்டால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆமாம், இல்லாட்டி ஐயா ஒரு சிலர் சும்மா சோப்பை போட்டு கும்மி அலசி காய போட்டுருவாங்களா, அது நமக்கு செட் ஆகாது. நமக்கு கையால் நல்லா டப்பு டப்புன்னு அடிக்கணும் பார்த்துக்கோங்க. துணியை போட்டு நல்லா டம் டம்னு அடித்து கும்மி அப்புறம் அலசி கம்போர்ட் போட்டு காய போட்டால் தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். தப்பாடா துணி துவைச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், ஏன்னா அவர் துணியை வந்து கொஞ்சம் முன்னாடியே சோப்பு போட்டு ஊற வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு அடித்து துவைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நல்லா அழுக்கு போகும். நான் அவரோட ட்ரெஸ் எல்லாம் வந்து சர்ப்பில் தாங்க ஊற வைப்பேன். மற்றவங்கள மாதிரி வந்து இந்த சோடா உப்பு போட்டு அதை போட்டு இதை போட்டெல்லாம் ஊறவே வைக்க மாட்டேன். எம்பிட்டு விடாப்பிடி கரையாக இருந்தாலும் அழுக்காக இருந்தாலும் நம்ம சர்ஃப் எக்ஸல் அதில் தான் ஊற வைப்பேன். ஆமாம், நம்ம ஊற வச்சு சோப்பை போட்டு அவர் ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து சோப்பை போட்டு நான் சொன்ன மாதிரி டம் டம்னு அடித்து அப்புறமா கும்மி துவைச்சி அலசி நல்லா அவர் துணிகளுக்கு தனியாக கம்போர்ட் போடுவேன். ஒரு சின்ன வாளியில் அவர் துணியை மட்டும் கம்போர்ட் போட்டு முக்கி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருவேன். ஏன்னா அப்போ தான் நல்லா வாடை பிடிக்கட்டும், கம கம கமான்னு இருக்கும் துணியெல்லாம், வாசனையாக இருக்கும்ல, அதுக்காக தான். ஆமாம், அதுக்கு பிறகு எங்கள் துணியெல்லாம் என்னது பாப்பாது தம்பி இதெல்லாம் துவைச்சி அதை தனியாக ஒரு பக்கெட்டில் கம்போர்ட் போட்டு முக்கி எடுத்துருவேங்க. ஆமாம், ஒரு கம்போர்ட் பாக்கெட்டை ரெண்டாக பிரிச்சுருவேன். அவர் ட்ரெஸ்ஸுக்கு பாதி, நம்மளோட ட்ரெஸ்ஸுக்கு பாதி, அப்படி பிரித்து தான் பார்த்துக்கோங்க ஊற்றிக்கிருவேன். ஒரே பாக்கெட்டை வந்து எல்லாத்துலேயும் போட்டு கசகசன்னு முக்க மாட்டேன், பாதி பாதியாக பிரிச்சுக்குவேன். ஆமாம், துணி அளவு நமக்கு தெரியும்ல, இவ்வளோ ஊற்றுனா வாசனை கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ஒரு பாக்கெட்டையெல்லாம் ஃபுல்லாக ஊற்ற மாட்டேன். சில பேர் 4 துணி தான் இருக்கும், பார்த்தா ஒரு பாக்கெட்டையும் ஊற்றுவாங்கங்க. ஆமாம், அது எதுக்கு 4 துணிக்கு அளவாக அந்த அம்புட்டூன்னு ஊற்றிட்டு மிச்சம் வச்சுக்கிற வேண்டியதுதான். அப்படி தான் மிச்சம் பிடிச்சி நம்ம சேர்க்க முடியும். அப்படி ஊற்றி பிரித்து அலசி காய போட்டுக்குவேன் பார்த்துக்கோங்க. பாப்பா இந்த ஒயிட் கவுன் போட்டிருந்தா பூரா மண்ணில் விளையாடி பூரா அழுக்குங்க. கேட்டால் அந்த ஸ்ரீஜா விளையாடிச்சுமா, அந்த ஸ்ரீஜா தாம்மா மண்ணில் உழப்புச்சு அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. இவ போய் உழப்பி விளையாடிட்டு அது போய் உழப்பி இவ ட்ரெஸ்ஸை அழுக்காக்கி விட்டுட்டான் பாருங்கள். என் மக அப்படியே பல்ட்டி அடிக்கிறான், அடுத்தவங்க மேலே தூக்கி போடுறா பழிய, அந்த நாய் மேலே. ஆமாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் ட்ரெஸ்ஸை பூரா அடித்து கும்மி அலசி காய போட்டாச்சுங்க. ஆமாம், கம்போர்ட் போட்டு நல்லா கம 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 கமண்டு காய போட்டாச்சு. எப்படி துவைக்கிறேன் பார்த்தீங்களா? நமக்கு உக்காந்துட்டே இருந்தாலும் குறுக்கு வலிக்குங்க. உக்காந்துட்டே ரொம்ப நேரம் எதுவும் செய்ய முடியாதா, அதனால் கொஞ்சம் குனிஞ்சிட்டே வந்து டம் டம்னு அடிச்சிருவேன். கொஞ்சம் நிற்கிற மாதிரி செட் பண்ணணுங்க. நிற்கிற மாதிரி சோப்பு போட்டு துவைக்கிற மாதிரி செட் பண்ணணும். நம்ம கல் வச்சு கட்டி ரெடி பண்ணணும். ஏன்னா ரொம்ப நேரம் உட்காந்து துவைக்க முடியல பார்த்துக்கோங்க. நின்றுக்கிட்டே கூட நம்ம எவ்வளோ வேலை வேணாலும் செஞ்சிடலாம். உட்காந்துட்டு துணி துவைக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு, கஷ்டமாக இருக்குங்க. ஆமாம், குறுக்கு வலிக்கு குனிஞ்சிட்டே எம்பிட்டு நேரம் சோப்பு போடுறது. நின்றுக்கிட்டேனா கூட கொஞ்சம் அப்படியே நிமிந்து அப்படியே கையை காலை கொஞ்சம் ஆட்டி ஆட்டி அப்படி இப்படி நெளிச்சு அப்படியே சோப்பு போட்டுடலாம் பார்த்துங்க. ஆமாம், உட்காந்துட்டு அப்போ எந்திரிச்சு எந்திரிச்செல்லாம் சோப்பு போட முடியாது இல்லையா?
ஒரே முட்டை குனிஞ்சிட்டு போட்டாலும் நமக்கு குறுக்கும் வலிச்சுது, கழுத்தும் வலிச்சிருது. ஆமாம், இதில் வாஷிங் மிஷினில் போடுன்னு வேறு சொல்லிடுவார் எங்கள் வீட்டுக்காரர். சொன்னோம்டா இப்போ அந்த நிற்கிற மாதிரி துவைக்கிற மாதிரி செட் பண்ணி கொடுங்க அப்படின்டா, உனக்கு எதுக்கு வேண்டாத வேலை பார்க்குற, தூக்கி அந்த மிஷினை மாட்டி அதில் அள்ளி போட்டு எல்லாத்தையும் சுற்ற விட்டான்ட்டு தூக்கி போடேன் அப்படின்றாரு. ஆமாம், நம்ம கரண்டு பில்லை மிச்சம் பண்ணணும், அதை மிச்சம் பண்ணணும், இதை மிச்சம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நம்ம செய்கிறோம் பார்த்துக்கோங்க. அது வீட்டு ஆம்பளைக்கு புரியலை. சரி விடுங்க, துவைக்கிற மட்டும் நம்ம கையில் ஏதோ வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் துணி துவைக்கிற வேலையை பூரா முடிச்சிட்டேங்க. ஆமாம், முடிச்சுட்டு கம்போர்ட்டெல்லாம் போட்டு பார்த்தீங்களா எப்படி காய போடுறேன். ஆமாம், காய போடுறதும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேங்க. காய போடுறதும் பார்த்தீங்கன்னா துணி அப்படியே குப்பை மாதிரி போடுவாங்க. கொஞ்சம் நல்லா உதறி கிதறி நீட்டாக போட்டால் தான் நமக்கு பிடிக்கும். அது சுருக்கம் இல்லாமல் சூப்பராக காஞ்சு சூப்பராக அப்படி அப்படியே அப்படி அப்படியே அப்படி லட்டு மாதிரி எடுத்து அப்படியே மடித்து வைக்கணும் நமக்கு. ஆமாம், சில வீடுகளில் பாருங்கள் அப்படியே கொங்கார மாதிரி தொங்க விட்ருப்பாங்க துணியை. அப்படியே தண்ணி பூரா வடிஞ்சிக்கிட்டு, ஆமாம், சரியாக பிழியாமல் உதறி காய போடாமல் அப்படி அப்படி போட்டிருப்பாங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இறுக்கமாக பிழிஞ்சு சூப்பராக அப்படி நல்லா சட்டு சட்டுன்னு நாலு உதறு உதறி ஆம்பளை சட்டைகளை பூரா நல்லா கையை பூரா எடுத்து விட்டு காய போட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா மற்றவங்கள மாதிரி நான் தூக்கி காஞ்ச உடனே 4 நாள் கழித்து 5 நாள் கழித்து அப்படிலாம் மடிக்கவே மாட்டேங்க. சேரில் போட்டு அது மறுபடியும் சுருக்கமாகி அப்புறம் மடித்து வைக்கிறது நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு துவைக்காமே இருந்துட்டு போயிடலாம்ல. ஆமாம், பார்த்துக்கோங்க. ஆமாம், நம்ம அப்படியே காஞ்சோடனே நீட்டாக கொடியிலேருந்து அப்படியே லட்டு மாதிரி உரி உரி துணியை பூரா அப்படியே அப்படியே மடித்து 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 அப்படியே கபோர்டில் வச்சுருவேன். ஆமாம், இந்த துணி துவைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? ஆமாம், இதுக்கே என்கிட்ட அரை மணி நேரம் ஆயிடுதுங்க நம்ம கையில் துவைச்சி எடுக்கிறதுக்கு. அவரோட வேட்டி எல்லாம் காய போட்டுட்டு அவர் ட்ரெஸ் எல்லாம் ஒரு கொடி நிறைஞ்சு போகும் நமக்கு. அப்புறம் நம்ம ட்ரெஸ் எல்லாம் அங்கிட்டு ஒரு கொடியில் போட்டு காய போட்டாச்சு. இல்லை என் பொண்ணு வேறு ஊட ஊட, அம்மா நான் போடுறேம்மா, அம்மா நான் எடுத்து கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வேறு ஓட ஓட வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாள். ஆமாம், காய போட்டோமா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்படி நல்லா விரித்து, ஆமாம், நல்லா அழகாக பரவலாக காய போடணும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் எனக்கு வந்து பிடிக்கும்.
போட்டு துணிகளை பூரா இடம் கேப் விடாமல் கொஞ்சம் அப்படி நெருக்க நெருக்கமாக, நெருக்க நெருக்கமாட்டா ரொம்ப நெருக்கம் இல்லை, அப்படியே ஒரு துணி பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு லைட்டாக அப்படியே ஒட்டி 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 நீட்டாக அழகாக காய போட்டுருவேன். ஆமாம், முடிஞ்சுங்க, அவ்வளோதான் நம்ம துணி துவைக்கிற வேலை. அப்படியே அழகாக லட்டு மாதிரி முடிஞ்சு போச்சா. எங்கள் பாப்பா பார்த்தீங்களா, ஒரு வேலை செய்ய விட மாட்டா நம்மளை. ஏம்மா இது யார் ட்ரெஸ்ஸு, அது யார் ட்ரெஸ்ஸு, இது பாப்பாவோடதா, இது அம்மாவோடதா, இது அண்ணாவோடதா, இது அப்பாவோடதா அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்பா. வந்து தெரியாத மாதிரியே வந்து கேட்பா நம்மளை. ஆமாம், அப்புறம் எல்லா துணியெல்லாம் காய போட்டுட்டு நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேங்க. நம்ம முகம் கை கால்லாம் நல்லா சோப்பை போட்டு கழுவிட்டு துணி துவைச்சோம் இல்லையா, ஏன்னா காலையிலேயே நம்ம தான் குளிச்சிட்றோம்ல. இந்த குளிர் காலத்தில் 2 நேரம் குளிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். நம்ம காலையில் ஒரு நேரம் குளிக்கிறதே பெரிய விஷயம். வெயில் காலம்ண்டா கூட 2 நேரம் குளிச்சு போடலாம். ஆமாம், இந்த குளிர் காலத்தில் ஒரு நேரம் குளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கா. அதுவும் பச்சை தண்ணியில் தான் குளிப்போமா, சுடு தண்ணிலையும் குளிக்க மாட்டோம். ஆமாம், நான் என்ன குளிர்ன்றாலும் பச்சை தண்ணியை மட மடன்னு ஊற்றிடுவேங்க. எங்கள் வீட்டுக்காரு பிள்ளைகளுக்கு மட்டும்தான் சுடு தண்ணி வைப்பேன். ஆமாம், என்ன காய்ச்சல் தலைவலி மூக்கு ஒழுகுனாலும் பச்சை தண்ணியை மட மட மடன்ட்டு ஊற்றிடுவேன். குடு குடுன்னு 10 நிமிஷம் நடுங்குவேன். ஆமாம், குளிரும் சேராது. ஆனாலும் இந்த சுடு தண்ணியை காய வச்சு குளிக்க மாட்டேன். பச்சை தண்ணியை மண்ட மட மடன்ட்டு ஊற்றி குளிச்சுட்டு ஓடி வந்துடுவேன் பார்த்துக்கோங்க. ஆமாம், வந்து தோட்டிட்டு அப்புறம் சொல்லுவேன், ஐயோ குளிருதுங்க, ரொம்ப குளிருதுங்க அப்படிம்பேன். இதுக்கு சுடு தண்ணி காய வச்சு குளிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. ஆமாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா டீ போட ஆரம்பித்தாச்சு சாயந்தரம். நமக்கு காப்பி போட்டுட்டு, புரு காப்பி தான் போட்டுட்டு, பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் பால் எடுத்து அவளுக்கு தனியாக கொடுத்தாச்சு. நமக்கு இன்ஸ்டன்ட் ப்ரூ காப்பி. காலையில் டீ போட்டேன். இப்போ சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அவங்க டாடி வந்து காப்பி தான் வேணும் அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு காப்பியை போட்டாச்சு. வெளியில் போனாலும் நான் காப்பி தான் குடிப்பேன், டீ குடிக்க மாட்டேன். டீ வந்து என் கையால் நான் வீட்டில் போட்டு குடித்தாதாங்க நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஆமாம், நம்ம அந்த இஞ்சி ஏலக்காய்லாம் தட்டி நல்லா கொதிக்க விட்டு டீ போடுவோமா. ஆமாம், அது வந்து நமக்கு வீட்டில் நம்ம குடித்தாதான் சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரம் கிடந்துச்சு, இந்த மதியம் சாப்பிட்டு போட்ட சோத்து பானை, குழம்பு சட்டி, பிளேட்டு, இப்போ டீ வச்ச பாத்திரம் எல்லாம் இருந்துச்சா, சரி இதையும் விளக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமையா நாங்கள் இருக்க ஏரியாவில் சந்தை போடுவாங்க. ஆமாம், சனிக்கிழமை சந்தை. அதனால் சரி அவங்க போயிட்டு வர்றதுக்குள்ளே மாமாவும் பாப்பாவும் போயிருந்தாங்களா, சரி அவங்க வர்றதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிருவோம், பாத்திரத்தை பூரா கழுவி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் பூரா நல்லா கழுவி எடுத்துட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சந்தையிலேருந்து அப்படியே இந்த மலை இலந்தக்கான்னு சொல்லுவோம்ல, அதாங்க வாங்கிட்டு வந்தார். பார்த்தீங்களா, அதான் மலை இலந்தக்காய். அப்புறம் சமோசா எல்லாம் சூடாக போடுவாங்களா அந்த சந்தையில், அதனால் சமோசா. அப்புறம் அப்படியே ஆசையாக எங்கள் வீட்டுக்காரர் பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஏன்னா எப்போவுமே சந்தைக்கு அவர் போனாருண்டா பூ வாங்கிட்டு வந்துடுவார். நான் கூட வாங்க மாட்டேன் சந்தைக்கு போய், சும்மா காய் பிள்ளைகளுக்கு வந்து பிறக்கி தின்றதுக்கு ஏதாவது தீமண்டை கீமண்டை இதில் வந்து வாங்கிட்டு ஓடியாந்துருவேன் பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டுக்காரர் போனாருண்டா பார்த்து பார்த்து பூ, பிச்சி பூ எனக்கு ரொம்ப பிடிக்குமா அந்த பூ, அதனால் எனக்கு பிச்சி பூ வாங்கிட்டு வந்தாங்க. பிச்சி பூ வாங்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாமந்தி, மஞ்சள் சாமந்தி சாமிக்கு வைக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா முல்லைப்பூ, முல்லைப்பூ அது சாமிக்கு போடுவேன் நான், நம்ம பிள்ளையாருக்கு போடுவேன் பார்த்துக்கோங்க. அதனால் அந்த பூவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து எங்கள் பாப்பா வேறு மொட்டை மண்டையை காமிச்சிக்கிட்டு, அம்மா எனக்கு பூ வச்சு விடுமா, பூ வச்சு விடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்து பூவை பார்த்தீங்களா, எவ்வளோ பூ வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு. ஆனால் எனக்கு தான் முடியல, இத்தனோண்டா இருக்கும் என் முடி கொஞ்சம் காண. ஆமாம், அந்த இத்தனோண்டு முடிக்கு தக்கன இத்தனோண்டா வச்சுக்கிருவேங்க. இதான் மலை இலந்தக்கா வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் இந்த வேலை தான் பார்த்தேன். ஆமாம், இப்போ.